Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் ரொட்டியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு மைதா, கொஞ்சமாக ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. நீங்கள் ஈஸ்ட் இருந்தால் கூட ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஈஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட் இல்லை அப்படின்னா பேக்கிங் சோடா. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தயிர். தயிரை வந்து நல்லா கடைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாவு முழுக்க வந்து தயிரில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கலந்து விட்டுருங்க. நீங்கள் தயிருக்கு பொதுவாக மோரும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அதிகம் பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது போல் சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழிச்சிட்டு இது போல் எடுத்து நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இது போல் கையால் உருட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி குட்டி பால்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு சப்பாத்தி தேய்க்கிற கட்டியில் வந்து இது போல் கொஞ்சமாக மாவு தூவிட்டுட்டு மைதா மாவு உருண்டையை வச்சுட்டு கொஞ்சமாக எள், கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கெட்டியாக வந்து தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப லேசாக இருக்கக்கூடாது, கெட்டியான பதத்துக்கு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்ச நான் எடுத்து இது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு மேலே கொஞ்சமாக கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணுங்கள். இது போல் ரெண்டு புறமும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு வேக வைக்கும் போது மேலே நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அதுக்கப்புறம் நம்ம இது போல் லைட்டாக அங்கங்கே செவந்த பிறகு நம்ம எடுத்துகிட்டு காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பட்டர் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து எல்லா நானும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ சைட் டிஷ் பண்ணலாம். பன்னீர் பட்டர் மசாலா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஆயில், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பன்னீர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பன்னெண்டு க்யூப்ஸ் வர மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு இதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டிங்கன்னா நல்லா இந்த மசாலாவில் ஃப்ரை ஆகி வந்துடும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து பன்னீர் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்மளுக்கு ஆயில் இருக்குது. அதுலேயே ஒரு பிரியாணி இலை, ஒரு கிராம்பு சேர்த்துருக்கிறேன், சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா பூண்டு இஞ்சியும் தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்குறேன்.
வெங்காயம் நல்லா வந்து இந்த ஆயிலில் வந்து ஃப்ரை ஆகணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிடுங்க. இப்போ காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு மிளகாயை ரெண்டாக கீறி இருக்கிறேன், அதையும் சேர்த்துருவோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மூணு தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் கட் பண்ணியிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டா சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி கிடச்சிரும். இப்போ நான் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இது போல் நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். நல்லா வதங்கட்டும். வதக்கி இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா குழைவாயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சு நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் கசகசா கூட ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஒரு கொதி வந்ததையுமே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணியும் சேர்த்துடலாம். நல்லா கொதித்து வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச பன்னீரை இதில் இறக்கி விட்டுடலாம். பன்னீர் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிட்டோம். இது போல் திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சதி மல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா அருமையான பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி. சூப்பராக நான் ரொட்டியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி. பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக ஹோட்டலில் சொல்கிற மாதிரியே வந்திருக்கு. புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.